முருகன் ஆலயத்திற்கு சில காலங்களில் மட்டும் செல்லக்கூடாது என்று இருக்கிறது. அவற்றை பற்றி இந்த வீடியோவில் அறிந்து கொள்ளப் போகிறோம். அதற்கு முன்னாடி நம்ம Murugan Aaradhanai சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெண்கள் மாதவிடாய் நேரத்தில் ஆலயத்திற்கு செல்வதை தவிர்க்க வேண்டும். ஏனென்றால் மாதவிடாய் காலத்தில் அபானன் என்கிற வாயு அதிக அளவில் செயல்பட்டு உடலில் வெப்பம் அதிகமாகும். பிராணன் குறைவாக செயல்படுவதால் மாதவிடாய் காலத்தில் சேயார்வு ஏற்படுகிறது. ஆலயத்தில் மந்திரங்கள் ஜபிக்கப்பட்ட யந்திர தகடுகள் பதிக்கப்பட்டு அதன் மீது தெய்வ விக்கிரகங்கள் பிரதிஷ்டை செய்யப்படுவதால் அங்கு பிராணசக்தி அதிகமாக காணப்படும். பிராணசக்தி அதிகமாக இருக்கும் இடத்துல அபானன் வாயு அதிகமாக இருக்கும் மாதவிடாய் காலத்தில் ஆலயத்திற்கு செல்லக்கூடாது. சென்றால் எதிர்மறை ஆற்றலால் நமது உடலில் பல பிரச்சனைகள் வரக்கூடும் என்பதால் மாதவிடாய் காலத்தில் ஆலயத்திற்கு செல்லக்கூடாது என்று நம் முன்னோர்கள் சாஸ்திரங்கள் என்று கூறியுள்ளார்கள். உங்களுடைய பெற்றோர்கள் மற்றும் பங்காளி வீட்டில் யாரும் இறந்து போகிருந்தால் 16 நாட்கள் ஆலயத்திற்கு செல்லக்கூடாது. அதாவது கரும காரியங்கள் முடிந்த பிறகுதான் செல்ல வேண்டும். அர்ச்சனை மற்றும் பூஜைகளும் கரும காரியங்கள் முடிந்த பிறகுதான் செய்ய வேண்டும்.